ஈழத்தமிழர் வாழ்வில் இடப்பெயர்வுகளும் அகதி வாழ்க்கையும் கடந்த முப்பது வருடங்களாக தொடர்ந்து வரும் துயரங்களாகும். இலங்கை பிரித்தானிய காலனித்துவத்திலிருந்து விடுதலை பெற்ற போதும் நாட்டின் வடக்கு மற்றும் கிழக்கு பகுதிகளில் பெரும்பான்மையாக வாழ்ந்திருந்த தமிழ் மக்கள் பெரும்பான்மை இனத்தின் அடக்குமுறைக்குள் உள்ளாக்கப்பட்டிருந்தனர். இதனால் நாட்டின் சிறுபான்மை இனமான ஈழத்தமிழர் வாழ்வானது பல்வேறு துன்பங்களுக்கு நாளாந்தம் முகம் கொடுத்திருந்தது. ஈழத்தமிழ் மக்கள் காலாதிகாலமாக தமது அப்பு ஆட்சி வாழ்ந்த நிலங்களில் வாழ்ந்திருந்த போதும் சில பாரம்பரிய நிலப்பகுதிகள் இராணுவ நடவடிக்கைகள் காரணமாக இன்று வரை தமிழ் மக்கள் வாழ முடியாத நிலங்களாக காணப்படுகின்றன. வடமாகாணத்தில் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு போன்ற பகுதிகளில் இன்னமும் இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் பல ஆயிரம் நிலங்கள் காணப்படுகின்றன. யாழ்ப்பாணத்தின் வளம் மிகு பகுதிகளான காங்கேசன்துறை, பலாலி, ஊரணி, மயிலிட்டி போன்ற மக்களின் கிராமங்களில் இராணுவம் குடிகொண்டுள்ளது. கடந்த கால தனிநாட்டு கோரிக்கைக்கான ஆயுதப் போராட்டம் காரணமாக இராணுவம் தமிழ் பிரதேசங்களை கையகப்படுத்தி அவற்றில் பெரும்பான்மை சமூகத்தை குடியமர்த்தி தமிழ் மக்களின் குடிப்பரம்பலை சிதைத்து வருகின்றது. அதற்கு சிறந்த உதாரணமாக முல்லைத்தீவு மணலாறு என்ற கிராமம் இன்று வெலிஓயா என்று பெயர் மாற்றப்பட்டு அங்கு சிங்கள மக்கள் வாழ்ந்து வருகின்றனர். உயர் பாதுகாப்பு வலயம் என்ற போர்வையில் இராணுவம் தமிழ் மக்களின் வாழ்விடங்களை அழித்து நாசமாக்கியுள்ளது. பின்னர் அழிக்கப்பட்ட நிலங்களை விடுவித்து தமிழ் மக்கள் மீள வந்து குடியேற அனுமதி அளிக்கப்பட்டதாக தம்பட்டம் அடித்து அரசியல் லாபம் தேடும் அரசாங்கத்தின் நடவடிக்கை காரணமாக தமிழ் கிராமங்கள் பலவும் இன்று பல்வேறு வாழ்வாதார பிரச்சினைகளுக்கு முகம் கொடுத்த நிலைமையில் அந்த மக்கள் வாழ்ந்து வருகின்றனர். இவ்வாறு துயரங்கள் நிறைந்த வாழ்வை நாளாந்தம் கொண்டு செல்லும் தமிழ் கிராமம் குறித்து ஆதவனின் திசைகள் இன்று ஆராய்கின்றது.
பரம்பரை பரம்பரையாக தமது பூர்வீக நிலங்களில் தமக்குரிய பொருளாதார சமூக கலாச்சார பண்புகளோடு வாழ்ந்த சம்பூர் மக்கள் இன்று நிற்கதி நிலைக்கு உள்ளாக்கப்பட்டுள்ளார்கள். கடந்த கால யுத்த காரணமாக இராணுவ ஆக்கிரமிப்பு பகுதிக்குள் உள்ளாகியிருந்த இந்த பகுதி இன்று வேருடன் அழிக்கப்பட்டதாக காணப்படுகின்றது. வீடுகள், ஆலயங்கள், பாடசாலைகள் என என்பன தரைமட்டமாக்கப்பட்டு நிர்மூலமாக்கப்பட்டுள்ளன. மக்கள் தமக்கான வாழ்விடங்களை அமைத்துக் கொள்வதற்கு ஏதும் அற்ற ஒரு நிலையில் இன்று தம்மை யார் வந்து கவனிப்பார், தமக்கான வாழ்வாதாரத்தை மீள கட்டியெழுப்பதற்கு யார் பங்களிப்பு செய்வார்கள் என்ற ஏக்கங்களோடு இன்று வாழ்ந்து வருகின்றார்கள். தற்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற பகுதியானது ஒரு பிரமாண்டமான ஒரு மனை. மக் அந்த பகுதியிலே மக்கள் தமது குடும்பம், பிள்ளை, பேர மக்கள் என்று வாழ்ந்த என்ற பகுதி இன்று நிலத்தோடு நிலமாக மண்ணோடு மண்ணாக அழித்து நாசமாக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் தற்பொழுது சம்பூர் பகுதியில் குடியேறியுள்ள மக்கள் தமக்கான வாழ்வாதாரத்தையும் தமது இருப்பிடங்களை அமைத்துக் கொள்வதற்கு ஏக்கத்துடன் இருக்கின்றார்கள். இது குறித்து தமக்கான தேவைப்பாடுகளை நிறைவேற்றித் தருவதற்கு அரசியல் தலைமைகளும் அரசியல்வாதிகளும் முன்வர வேண்டும் என்பது இவருடைய கோரிக்கையாக இருக்கின்றது.
இயற்கையின் எழில் கொஞ்சும் திருகோணமலை மாவட்டத்தின் தென்கிழக்கு திசையில் நாற்பது கிலோமீட்டர் தூரத்தில் மூதூர் பிரதேச செயலகப் பிரிவில் வரலாற்று பழமைமிக்க சம்பூர் கிராமம் அமைந்துள்ளது. கிராமத்தில் உள்ள மக்கள் மீன்பிடி, விவசாயம், கால்நடை வளர்ப்பு என்பவற்றை தமது பிரதான ஜீவனோபாய தொழிலாக கொண்டவர்கள். சம்பூர் கிராமத்தின் மேற்கே காணப்படும் கொட்டியாரக்குடா கடலானது அதிக மீன்வளம் கொண்ட பகுதியாகும். அந்த பகுதியில் அரிய வகை மீன்கள் வருகை தரும் பகுதியாகும். மேலும் பவளப்பாறைகள் இந்த கடலில் காணப்படுவதனால் மீன் வளத்தின் பெருக்கமும் அதிகமாகும். கிழக்கே காணப்படும் விவசாய நிலமானது அதிக விளைச்சல் தரக்கூடிய வளமான நிலப்பகுதியாகும். நெல், சோளம், மரவள்ளி, வாழை, வெங்காயம், புகையிலை மற்றும் பல்வேறு தானிய பயிர்ச்செய்கைகள் வெகுவாக மேற்கொள்ளப்படுகின்றன. விவசாய நிலங்களுக்கு நீர்பாய்ச்சும் வகையில் கிட்டத்தட்ட நாற்பத்தி இரண்டு குளங்கள் சம்பூர் பகுதியில் காணப்படுகின்றன. மக்களின் குடிநீர் தேவையானது கிணற்று நீர் மூலம் பூர்த்தி செய்யப்படுகின்றது. இத்தகைய வளம் மிக்க பகுதியானது கடந்த ஒன்பது வருடங்களாக மக்கள் நடமாட்டமற்ற பகுதியாக காணப்படுகின்றமையினால் இன்று அது வெறும் தரிசு நிலமாக காட்சியளிக்கின்றது.
குடியேற்றம்னு சொல்லி குடியேற்றிட்டாங்க எங்களோட இடத்துக்கு. ஆனால் குடியேற்றத்துக்கு எந்த எந்த ஒரு இதுவும் ஏற்பாடு ஒன்றும் செய்யலை. ஆனால் நாங்கள் இப்படி விட்டுட்டு போகல. ஆனால் எங்களோட வீடு வாசல்லாம் எப்படி இருந்தது, ஒரு டொய்லெட் இல்லை, ஒரு கிணறு இல்லை, ஒரு வீடு இல்லை. ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைகளை நாங்கள் வேலி வடத்தை டொய்லெட் இல்லாமல் நாங்கள் எப்படி ஸ்கூல் படிக்கிற பிள்ளைய கொண்டு வந்து இங்கே வச்சுட்டு இருக்கிற. இப்போ காசு இல்லாதாக்கள்லாம் இப்படி மற்ற இடங்களெல்லாம் அது இது செய்வாங்க. எங்களுக்கு வசதி இல்லை. இப்போ வசதி இல்லாத ஆட்களுக்கு ஏதாவது அரசாங்கத்தாலேயோ இல்லை ஒரு நிறுவனங்களாலேயோ இப்படி ஒரு உதவி இருந்தால் தான் எங்களால் மேற்கொண்டு எதுவும் செய்ய முடியும். இப்போ ஒரு காட்டில் கொண்டு நடுக்காட்டு கொண்டு தள்ளிவிட மாதிரி விட்டுட்டு போயிருக்கிறாங்க. அப்போ நாங்கள் என்ன செய்யலும்? எங்களால் செய்ய முடிஞ்ச மட்டும்தான் செய்யலும். இது ஏதோ நாங்கள் சேனக்காடு வந்து வழியாக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. இப்போ சேனக்காடுண்டாலும் ஒரு ஒரு போகத்துக்கு செய்துட்டு நாங்கள் போயிடலாம். இது அப்படி இல்லை, எங்களோட பரம்பரையான நிலம் இது. அப்படின்றக்குள்ள ஏதாவது ஒரு நிறுவனம் முன்னின்று எங்களுக்கு செய்தால் தான் நாங்கள் மறுபடியும் எங்களோட இடத்தை கட்டி அமைக்கலாம்.
கடந்த இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு ஏற்பட்ட ஆயுத மோதல் காரணமாக சுமார் எண்ணூற்று இருபத்தைந்து குடும்பங்களைச் சேர்ந்த இரண்டாயிரத்து ஐநூற்று தொன்னூற்று எட்டுக்கும் மேற்பட்ட மக்கள் தமது வீடுகளில் இருந்து வெளியேறி கிளிவெட்டி, பட்டித்திடல், மண்சேனை, கட்டைபறிச்சான் போன்ற முகாம்களில் அமைக்கப்பட்ட தற்காலிக கொட்டில்களில் அடிப்படை வசதிகள் அற்றவர்களாக வாழ்ந்திருந்தனர். இந்த நிலையில் ஜனவரியில் நாட்டில் ஏற்பட்ட ஆட்சி மாற்றம் காரணமாக மே மாதம் ஏழாம் தேதி ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவினால் எண்ணூற்றி எண்பது ஏக்கர் நிலம் விடுவிக்கப்பட்டது. அதனை அடுத்து காணியின் உரிமையாளர்கள் சிறிது சிறிதாக தமது நிலங்களில் வந்து குடியேறுவதற்கான நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்றனர்.
நாங்கள் ஆரம்பத்தில் இருந்த இது போக இந்த இடத்துல வந்து ரொம்ப காட்டைத்தான் வந்து பார்த்தோம். நாங்கள் காடை வந்து சின்ன காடு, பெருங்காடு. அதை வந்து வெட்டி விளையாக்கி கஷ்டப்பட்டு எல்லா கஷ்ட நிலைமையிலையும் இதெல்லாம் பார்த்தா பெரிய மனதுக்கு வேதனை, இப்படி இருந்த இடம் இப்படி இருக்குன்னு சொல்லி சரியான வேதனையோடு நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தொழில் வசதிகள் இல்லை, எல்லாம் கஷ்டம். தற்காலிகமாக வந்து டென்ட் அடித்து கழிச்சு ஒரு மாதிரி இதில் இருந்து கொண்டிருக்கிறோம். ஏதோ ஒரு வழியில் எங்களுக்கு சகல வசதி பொ பொதுப்பட சகல வசதிகளையும் எங்களுக்கு செய்து தரணும் என்று நாங்கள் அனைத்து தலைப்புடங்கள்கிட்டையும் மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். விவசாய நிலங்கள், மற்றது குளங்கள் எல்லாம் தூர்வியமாக கிடக்கு. அதெல்லாம் அபிவிருத்தி செய்து இந்த விவசாயத்துக்குரிய ஒழுங்குகளை அவங்க நிவர்த்தி செய்து தரணும் என்று நான்.
சொந்த நிலங்களில் வந்து குடியேறுவதில் மக்கள் ஆர்வம் காட்டி வந்த போதும் மீள்குடியேறுவதில் பல்வேறு இடர்பாடுகள் காணப்படுகின்றன. இராணுவ கட்டுப்பாட்டில் குறித்த கிராமம் காணப்பட்டதனால் அங்கு காணப்பட்ட வீடுகள், பொதுக் கட்டிடங்கள், கிணறுகள், மலசல கூடங்கள், மின்சார கட்டமைப்புகள், வீதிகள் என்பன முற்றாக அழிக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் மக்கள் மீள வந்து குடியேற முடியாது அல்லல் படுகின்றனர்.
மலசல கூடம், தற்காலிக கொட்டில்கள், நீர், மின்சாரம், பாதைகளை முதல் தற்காலிகமாக புனரமைச்சு கொடுக்கிறது. இந்த விஷயங்களை அடிப்படை தேவைகளாகவும், அதுக்கு பிறகு தங்களுடைய வாழ்வாதார திட்டங்களை முன்னெடுக்கிறதுக்கான சில விடயங்களை மேற்கொள்ள வேண்டும் என்று சொல்லியும், பின்னர் நிரந்தர வேலை திட்டங்கள் என்ற அடிப்படையில் இந்த மின்சாரத்தை வலுப்படுத்தி எல்லா வீடுகளுக்கும் கொடுக்கறதுக்கான ஒரு முயற்சி, சகல சிறு ஒழுங்கைகள் உட்பட சகலதுக்கும் மின்சாரம் வழங்கப்பட வேணும். அதே போல் நீண்ட காலமாக விவசாயம் செய்யப்படாமல் இருக்கிற காணிகளை துப்புரவு செய்ய வேணும், அதுக்கான விவசாய பாதைகளை துப்புரவு செய்ய வேணும். எனவே இந்த வாழ்வாதாரங்கள் தொடர்பான கவனத்துக்கு கொள்கிற போது இந்த வாழ்வாதாரங்கள் விவசாயத்தை கால்நடை வளர்ப்பை அடிப்படையாக கொண்டதாகவும், பெண்கள் தலைமை தாங்கும் குடும்பத்துக்கு அவர்களுடைய வாழ்வாதாரத்தை பேணக்கூடிய வகையில் தனியான திட்டங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலையும் கலந்துரையாடல்கள் மேற்கொள்ளப்பட்டு மாகாண திட்டமிடல் பணியகத்தின் ஊடாகவும் மாகாண திட்டமிடல் செயலாளர் ஊடாக சகல திணைக்களங்களின் ஊடாக தரவுகள் பெறப்பட்டு மாகாண திட்டமிடல் பணியகம் ஒரு ஒரு திட்டத்தை வரைவு செய்து வச்சிருக்கிறது. அதன் அடிப்படையில் இங்கு செய்யப்பட வேண்டிய சகல விடயங்களும் உள்வாங்கப்பட்டு நிரந்தர வீடுகளை கூட அடுத்த கட்டமாக நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் விரிவான கலந்துரையாடல் முடிஞ்சிருக்குது. மாகாணத்தில் நிதி கட்டமைப்பை பொறுத்தவரையில் இந்த மீள்குடியேற்றம் தொடர்பாக சென்ற ஆண்டு தொடர்பான தீர்மானங்கள் எடுக்கப்படாத காரணத்தினால அது தொடர்பாக விசேடமாக மத்திய அரசாங்கத்திடமிருந்து நிதியை கோர வேண்டும் என்ற அடிப்படையில் தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கின்றது.
இடைக்கால பட்ஜெட் காரணமாக மாகாண சபைக்கு வர வேண்டிய அபிவிருத்தி தொடர்பாக மூலதன செலவோடு உட்பட எந்த நிதியுமே இதுவரையில் முழுமையாக வழங்கப்படவில்லை. சம்பூர் தொடர்பாக உடனடி தேவைகள் இருக்குது என்ற அடிப்படையில் மத்திய அரசாங்கத்தோடு பேசி நிதியை மாகாண சபையினூடாக கொண்டு வரக்கூடிய நிதிகளை மாகாண சபைக்கு கொண்டு வர வேண்டும் என்றுதான் மாகாண சபையினுடைய நிலைப்பாடு.
கடந்த ஒன்பது வருடங்களாக தொழில்துறைகள் பாதிப்படைந்து வாழ்ந்திருந்த சம்பூர் மக்களின் அடிப்படை வசதிகளை கட்டியமைப்பதற்கு அரசாங்கம் உதவிகளை வழங்க வேண்டும் என்பதே இந்த மக்களின் கோரிக்கையாக உள்ளது. மேலும் பாடசாலைகள் அழிவடைந்துள்ளதனால் கிட்டத்தட்ட எண்ணூற்றி ஐம்பது பாடசாலை மாணவர்கள் தமது கல்வி நடவடிக்கைகள் குறித்து கேள்வி எழுப்பியுள்ளனர்.
ஊரில் இருந்து போகும்போது வந்து பத்து வயசு, இப்போ இருபது வயசு. அம்மாக்கள் சொல்லி தான் நிறைய இடம் தெரியும். இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மற்றது வந்து இங்கே வந்து அடிப்படை வசதி எதுவுமே இல்லை, ரொம்ப கஷ்டப்படுறோம். ஏதாவது செய்து தரணுமென்று எல்லார்ட்டையும் கேட்டுக்கொள்கிறோம். எங்களோட இடம் எதுண்டு கூட எங்களுக்கு அடையாளம் காண இல்லாத நிலையில் வந்து இப்போ கஷ்டப்பட்டு எல்லாம் துப்புரவாக்கி எடுத்துருக்குறோம். ஆனால் யாரோட உதவியுமே கிடைக்கல. அதால் வந்து இனி சரி ஏதாவது செய்து அடிப்படை வசதியை சரி செய்து தரணுமென்று கேட்டுக்கொள்கிறோம். அதான் நாங்கள் வந்து பூர்வீகமாக நிறைய வருஷமாக எல்லாருமே இருந்து இங்கே வாழ்ந்த இடம். இதில் வந்து நாங்கள் திரும்பியும் அதே மாதிரி பழைய நிலையில் வாழ்கிறதுக்கு வந்து எல்லோரும் வந்து ஒத்துழைப்பு தரணும். அரசியல்வாதிகளோ யார் பெரியவங்க எல்லாருமே சேர்ந்து ஹெல்ப் பண்ணணுமென்று கேட்டுக்கொள்கிறேன்.
பத்து வருடமாக இந்த பகுதியில் யுத்தம் காரணமாக இடம்பெயர்ந்து இப்போ நீண்ட காலத்துக்கு பிறகு இப்போ மக்கள் கொஞ்சம் இங்கே வந்து மீள்குடியேற்றம் செய்யப்பட்டிருக்கு. ஆனால் இன்னும் ஒரு முந்நூறு குடும்பம் குடியேற்றப்பட்ட நிலையில் ஆர்மி கேம்ப், நேவி கேம்ப் அந்த முக் முக்கியமான ப ப பழைய பாரம்பரிய எங்களோட பூமி இருக்குது. இந்த இவ்வளவும் எங்களுக்கு கிடைத்தது கூட்டமைப்பு சம்பந்தரையா அவர்கள ஒத்துழைப்போடு கட்டும் டாப்புகளாக கட்டு முயற்சி நாகேசன் அண்ணன் அவர்கள் அவர்கள் கட்டும் அவற்றை கட்டு முயற்சியின் வெற்றியோடு இது எங்களுக்கு மீள கிடைச்சிருக்கு. இந்த ஆலயம் வந்து ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு மேற்பட்ட இந்த ஒரு ஆலயம். இந்த ஆலயம் பெரிய கட்டடங்கள்லாம் இருந்தது. எல்லாம் இந்த யுத்தம் காரணமாக எல்லாம் எல்லாம் அழிஞ்சு சிதைவடைந்து இப்போ ஒரு மாதிரியாக எல்லாம் அந்த எல்லாம் கட்டி சும்மா இந்த கொட்டிலாடி கட்டி வச்சிருக்கிறோம். இந்த ஆலயம் முற்றாக ஆலயம். இந்த இதுக்கு ஆலயத்துக்கு இதில் இந்த மரம் தான் இப்போ அடிப்படை இதாக இருக்குது. இது பாரம்பரிய கோயில், இது பிள்ளையார் கோயில், அரசடி விநாயகர்.
எங்களுக்கு வந்து இப்போ இங்கே விட்டதால் அடிப்படை வசதிகள் எதுவும் இல்லை. இங்கேருந்து நாங்கள் நாலு கிலோமீட்டர் தள்ளி போய் தான் பாடசாலையில் படிக்க வேண்டியதாக இருக்குது. மற்றது இங்கேருந்து ஒவ்வொரு நாளும் போய் வர்றது எங்களுக்கு மிகவும் சிரமமாக இருக்குது. இங்கே சம்பூர் பள்ளிக்கூடத்தில் விட்டால் நாங்கள் எங்களுக்கு பள்ளிக்கூடத்துக்கு போகிறது மற்ற எங்களுக்கு படிக்கிறது எல்லாமே இலகுவாக இருக்கும். மற்றது எங்களுக்கு வந்து இரவில் வந்து மின்சார வசதிகள் எதுவும் இல்லை. நாங்கள் விளக்கு வச்சு தான் இருக்கிறோம். எங்களுக்கு மற்றது வீதி வசதிகள் கொஞ்சம் செஞ்சு தரணும். எங்களுக்கு குடிநீர் பிரச்சனை அது இருக்குது. அதனால் அங்கே ஒரு தண்ணீர் தாங்கி ஒன்று வச்சுருக்காங்க. அங்கேருந்து நாங்கள் எங்களுக்கு தேவையான குடிநீரை பெற்றுக்கொள்கிறோம். மற்றது இங்கே எங்களுக்கு குளிக்கிற வசதிகள், ஏனைய நீர் வசதிகள் எல்லாமே கொஞ்சம் சிரமமாக இருக்குது.
விவசாய நிலங்களை நம்பியுள்ள நானூற்று இருபத்தைந்து விவசாயிகள் பயிர்ச்செய்கையினை மேற்கொள்வதற்கு தேவையான உபகரணங்களை பெற்றுத் தருமாறு கோரிக்கை விடுத்துள்ளனர். மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டிருந்த இருநூறு மீனவர்கள் இன்று தமது உபகரணங்களை இழந்து தொழில் குறித்து அங்கலாய்க்கின்றனர். மேலும் இருநூற்று பதினைந்துக்கும் அதிகமான கணவனை இழந்த பெண்கள் குடும்பங்களை கொண்டு செல்வதில் பாரிய சவால்களை எதிர்நோக்கி வருகின்றனர்.
சம்பூர் மக்கள் இலங்கையின் பல்வேறு பகுதிகளிலும் இடம்பெயர்ந்து வாழும் நிலைமை காணப்படுகின்றது. உதாரணமாக மட்டக்களப்பில், திருகோணமலையில், நீர்கொழும்பில் கூட பலர் இன்றும் இருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட இருநூற்றி பதினெட்டு ஏக்கருக்கு மேற்பட்ட காணி இலங்கையின் தற்போது கடற்படை வசம் உள்ளது. இவன் சம்பூர் மகாவித்தியாலயம், ஸ்ரீமுருகன் வித்தியாலயமாக இரண்டு இரண்டு பாடசாலைகளும் அந்த பகுதியில் அமைந்துள்ளன. கோயில்கள் அங்கே காணப்படுகின்றன. ஆகவே இந்த மீள்குடியேற்றம் என்பது முதலீட்டு சபைக்கு வழங்கப்பட்ட எண்ணூற்றி பதினெட்டு ஏக்கரில் மட்டும்தான் இப்பொழுது ஆரம்பமாக போகின்றது. ஏனைய முக்கியமான இடம் இன்னும் கடற்படையின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. இதை இதை நான் முக்கியமாக சொல்ல வேண்டும். இந்த இடத்தில் மீள்குடியேற்றம் ஆரம்பமாகுவதற்கு முன்னர் பல்வேறு விஷயங்கள் இங்கே முக்கியமானவை. உதாரணமாக சம்பூர் என்பது மிக வளமான இடம். மக்கள் யுத்த காலத்திலும் தொழில் வாய்ப்புகள் நிறைய கொண்டிருந்தமையினால் சந்தோஷமாக வாழ்ந்தார்கள் இன்னல்களுக்கு மத்தியில். இப்பொழுது அவர்கள் திரும்பும் பொழுது அந்த கிராமம் முழுவதும் தரமட்டமாக்கப்பட்டு காணப்படுகின்றது. இப்பொழுது அவர்கள் பூச்சியத்திலிருந்து தங்களுடைய வாழ்க்கையை ஆரம்பிக்க வேண்டிய தேவையில் இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட அது இருநூற்றி எண்ணூற்றி பதினெட்டு ஏக்கருக்குரிய மக்கள். அப்போ அரசாங்க உதவிகள், அரசார்பற்ற நிறுவனங்கள் உதவிகள் எந்த அளவுக்கு அந்த மக்களுடைய இழந்த பழையவற்றை ஈட்டித்தரும் என்பதில் எனக்கு நம்பிக்கை இல்லை. ஏதோ உதவிகள் செய்ய போகிறார்கள். ஆனால் மக்களுடைய வாழ்வு மீண்டும் பழைய நிலைக்கு திரும்புவது என்பது சாதாரண விஷயம் அல்ல. அதற்கு நீண்ட காலம் எடுக்கப் போகின்றது. மக்களுடைய உழைப்பு அதுக்கு கடுமையாக தேவைப்பட போகின்றது. ஆனால் சம்பூர் ஒரு வளமான இடம் காணப்படுவதால் தங்கள் வாழ்க்கையை மக்கள் மிக விரைவாக மீள கட்டி எழுப்பக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது என்பதை நான் பூரணமாக நம்புகின்றேன். இதற்கு அரசாங்கமும் அரசார்பற்ற நிறுவனங்களும் புலம்பெயர் அமைப்புகளும் தமிழ் அமைப்புகளும் இதற்கு உதவி செய்வார்கள் என நான் உறுதியாக நம்புகிறேன்.
இப்போ எங்களை கொண்டு காட்டுக்குள்ளே போட்டிருக்காங்க. கல் காடாக கிடக்குது. நாங்கள் வந்து இப்போ நாலஞ்சு நாள் என்ன கதைக்க முடியாது. எங்களோட மனவேதனையில் நாங்கள் கதைக்க முடியான்ற காரணம் என்னென்னா நாங்கள் இழந்துட்டோம். எவ்வளவோ எல்லாம் இழந்து நாங்கள் இப்போ இருக்கிற நிலைமையால் எங்களுக்கு கதைக்க முடியாது. எங்களோட வீடு வாசலை பாருங்கள், நாங்கள் இப்படி இருந்தோமா, எங்களை கிணத்தை பாருங்கள், எங்கள் டொய்லெட்டை பாருங்கள், எங்களோட கல் காடை பாருங்கள். நாங்கள் தள்ளுறதுக்கு வழி இல்லை, ஒன்று பண்ணலாம் வந்து ஒரு படங்கு தந்தாங்களா, ஒரு மண்ணெண்ணெய் தந்தாங்களா, ஒரு விளக்கு தந்தாங்களா, என்னத்தை தந்தாங்க? எங்களை ஏற்றுன மட்டும்தான் மண்ணைத்தான் தந்தாங்க. மண் கட்டையில் மண்ணு கட்டையில் மண்ணை தந்திருக்காங்க. ஆனால் எங்களுக்கு எந்தவித உதவியும் இல்லை. பிள்ளைகள் வந்து இவ்வளோ தூரம் ஸ்கூலுக்கு போகுது, எவ்வளோ தூரத்துக்கு போகும் போகுது. அந்த பிள்ளைகளை கொண்டு இதில் வைக்கிறண்டாலும் எங்களுக்கு ஒரு டொய்லெட் இருக்கா, ஒரு கிணறு இருக்கா, என்ன இருக்குது? நாங்கள் இப்படி இருந்தோம் நாங்களா? நாங்கள் இப்படி இருக்கல்லே. இப்போ எங்களுக்கு இந்த வளாகம் வந்த நாளே வச்சு எங்களுக்கு மன வேதனையும் கதைக்கே இல்லாது. கதைச்சா நெஞ்சு வெடிக்க பார்க்குது எங்களை இடங்களை பார்க்க. நாங்கள் எப்படி இருந்தோம் இப்போ எப்படி இருக்கிறோம்டா எங்களுக்கு கவலை, வேறு கவலை எங்களுக்கு இல்லை. எங்களுக்கு ஒரு கிணத்துல தண்ணி கூட குடிக்க தண்ணி கூட இல்லை. அப்படி ஒரு நிலைமைக்கு எங்களை ஆளாக்கிட்டீங்க. ஆளாக்கினாலும் எங்களை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்த நீங்கள் அதே நிலைமை உள்ள நீங்கள் எங்களை நல்லா வைக்கணும். நாங்கள் வந்து பத்து பஞ்சு நாளாக போகுது, ஒரு படங்கு தந்தேலா, மழை வந்தது, நாங்கள் என்ன இப்படி இருப்போம்னு நினைச்சீங்களா? பாம்பு காடு, காடு கல்லெல்லாம் அடித்து தள்ளி விட்டுருக்கு காடு, அதுக்குள்ளே பாம்பு வருது, நட்டுவ காலி வருது, ஒரு விளக்கு இல்லை, ஒரு இது இல்லை, நல்ல படங்கு இல்லை, வளைச்சி அடைக்கிறதுக்கும் ஒரு ஓலை மட்டும் இல்லை. எல்லாம் எங்களை இழந்த எங்களை இப்படி கொண்டு வச்சிருக்கீங்களே. இது வரைக்கும் ஒரு நிறுவனம் அது வந்து எங்களை எட்டி பார்த்து நீங்கள் என்ன செய்கிறீர்கள், என்ன தின்றீர்கள், என்ன குடிக்கிறீர்கள் கேட்டுச்சா? அது வரைக்கும் ஒரு ஒரு தரம் கேட்கல. ஏன் கேட்கல எங்களை? நாங்கள் இந்த நிலைமையில் இருக்கிறதுக்கு நீங்கள் ஆனே ஆக்கள். இப்படியே நாங்கள் இருக்கணுமா? இதை விட நாங்கள் செத்து போகிறதே நல்லோம். நாங்கள் இருக்க முடியாத நிலைமையில இருக்கிறோமே. இதுக்கு யாரும் இல்லையா? எங்களை பார்க்கறதுக்கு ஒரு தரம் இல்லையா? ஏன் இல்லை? முன்வர மாட்டேல ஒரு தரம்.
கால்நடை வளர்ப்பினை மேற்கொள்ளவும் விவசாய செய்கையினை மேற்கொள்ளவும் குளங்களை புனரமைத்து தருமாறு மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். எனவே தமது எதிர்காலம் குறித்து அச்சமடைந்துள்ள சம்பூர் மக்கள் தமது பூர்வீக நிலங்கள் விடுவிக்கப்பட்டது குறித்து மகிழ்ச்சி அடைந்திருந்தாலும் மீள வந்து குடியேறுவதற்கான அடிப்படை வசதிகளை அரசாங்கமும் அரசியல்வாதிகளும் இன்னமும் செய்து கொடுப்பதில் அசமந்த போக்கினை காட்டுவதனால் தாம் தொடர்ந்து முகாம்களில் தங்கியிருக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டு விடுமோ என்று ஏக்கம் தெரிவித்துள்ளனர்.
கோயிலில்லா ஊரில் குடியிருக்க கூடாது என்பது நமது தமிழருடைய பாரம்பரிய கருத்து. அந்த வகையில் தமிழர்கள் பரந்து வாழ்கின்ற தமது பகுதிகளில் ஆலயங்களையும் அதனுடன் சார்ந்த மாட மாளிகைகள் அமைத்து ஆன்மீகங்களையும் வளர்த்து வாழ்ந்திருந்தார்கள். இந்த நிலையில் சம்பூர் பகுதியில் அமைக்கப்பெற்றுள்ள அரசடி விநாயகர் ஆலய பகுதியை நீங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இந்த அரசடி விநாயகர் ஆலய பகுதியானது அதனுடன் சம்பந்தப்பட்ட கட்டடங்கள் அனைத்தும் இடிக்கப்பட்ட நிலையில் அந்த ஆலயத்தின் சிறிய பகுதி மட்டும் சேதங்களுக்கு உட்படுத்தப்படாத வகையில் இருக்கின்றது. காரணத்தை மக்கள் கேட்கும் பொழுது பெரிய அரச மரம் ஒன்று நிற்பதனால் அதனை இட்டு அது அழிக்கப்படாமல் இருக்கின்றது என்ற ஆதங்கத்தை மக்கள் வெளிப்படுத்தியிருக்கின்றார்கள். எவ்வாறு இருப்பினும் இந்த ஆலயத்தை சூழலுள்ள கட்டடங்கள் அதனுடைய பகுதிகள் அனைத்தும் இடித்து நாசமாக்கப்பட்டு தரைமட்டமாக்கப்பட்டுள்ளது. ஆகவே இந்த பகுதியுள்ள மக்களுடைய ஆன்மீக தேவைகளையும் அவர்களின் நல்ல செயற்பாடுகளை முன்னெடுப்பதற்கு இந்த ஆலயத்தினை புனரமைப்பு செய்து அதனூடாக அவர்கள் நல்வாழ்வு பெறுவதற்கு அனைத்து அதிகாரிகளும் முன்வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது இவர்களுடைய பிரதான கோரிக்கையாக அமைந்திருக்கின்றது.
சம்பூர் மக்கள் குடிபெயர்ந்தது ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு. அவர்கள் நீண்ட காலமாக மட்டக்களப்பு மாவட்டத்திலும் பிறகு Trincomalee மாவட்டத்திலும் அகதிகளாக வாழ்ந்து வந்திருக்கின்றார்கள். அவர்களை வேறு இடங்களில் குடியேற்றுவதற்கு கடும் முயற்சி எடுத்த போதிலும் கூட அந்த மக்கள் தாங்கள் பல நூற்றாண்டுகளாக பாரம்பரிய ரீதியாக வாழ்ந்து வந்த காணிகளுக்கு திரும்பி போக வேண்டும் என்பதில் மிகவும் உறுதியாக இருந்திருக்கின்றார்கள். கடந்த அரசாங்கத்தின் காலத்தில் எமக்கு பலவிதமான வாக்குறுதிகள் தரப்பட்ட போதிலும் கூட உயர்நீதிமன்றத்திலும் பாராளுமன்றத்திலும் அந்த வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை. அதற்கு மாறாக அரசாங்கம் அந்த காணியில் ஒரு பாரிய தொழில்பட்டியை ஆரம்பிப்பதற்கு ஒழுங்குகள் செய்து அந்த காணியை முதலீட்டு சபையிடம் ஒப்படைத்திருந்தது. வேறு காணி சம்பூரில் பாதுகாப்பு காரணங்களுக்காக பயன்படுத்தப்பட்டு வந்தன. ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பொழுது ஏற்பட்ட பிறகு இரண்டு வர்த்தமானிகள், ஒன்று சம்பூர் பகுதியை ஒரு முதலீட்டு பிர பிரதேசமாக பிரகடனம் செய்த வர்த்தமானி ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவால், ரெண்டாவது வர்த்தமானி பிரகடனம் எண்ணூற்றி பதினெட்டு ஏக்கர் காணியை அதை நிறைவேற்றுவதற்காக முதலீட்டு சபையிடம் ஒப்படைக்கப்பட்ட பிரகடனம். அந்த இரண்டு பிரகடனங்களும் ரத்து செய்யப்பட்டு அந்த காணியை திருப்பி மக்களுக்கு கொடுப்பதற்கு ஒழுங்கு செய்யப்பட்டது. அந்த நேரத்தில் அந்த நிறுவனம், அந்த கம்பெனி நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தாக்கல் செய்து ஒரு இடைக்கால தட்டை தடையை பெற்றிருந்தது. தற்பொழுது உயர்நீதிமன்றத்தில் அந்த தடை நீக்கப்பட்டு கம்பெனியால் தாக்கப்பட்ட வழக்கு நிராகரிக்கப்பட்டு எவ்விதமான தடையும் இல்லாமல் அந்த மக்கள் குடியேறக்கூடிய ஒரு நிலைமை இருக்கின்றது. அதுபடியம் சம்பந்தமாக தற்பொழுது நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது. சில நாட்களுக்கு முன்பதாக அரசாங்க அதிபரும் பிரதேச செயலாளரும் அந்த இடத்துக்கு சென்று இடங்களை பார்வையிட்டு மக்களை குடியேற்றும் குடியேற்றுவதற்காக ஆரம்ப நடவடிக்கைகள் எடுத்து வருகின்றார்கள். எம்முடைய எதிர்பார்ப்பு இந்த காணிகளில் ஒரு இடத்தில் எண்ணூற்றி பதினெட்டு ஏக்கர், அது முதலீட்டுக்காக ஒதுக்கப்பட்ட காணி. மற்ற இடத்தில் இன்று இன்னூற்றி முப்பத்தேழு ஏக்கர், அது பாதுகாப்பு படைகளுக்கு கடற்படைக்கு ஒதுக்கப்பட்ட காணி. இந்த காணிகளில் மக்கள் மீண்டும் விரைவில் குடியேற்றப்படுவார்கள். மக்கள் குடியேற்றப்படுகின்ற பொழுது மக்களுக்கு போதிய புனர்வாழ்வு வசதிகள், பலவிதமான வசதிகள் ஏற்படுத்தி கொடுக்கப்பட வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. அதுபடியம் சம்பந்தமாக புதிய அரசாங்கம் அமைந்த பிறகு கரமங்கள் முன்னெடுக்கப்பட வேண்டும்.
அண்மையில் இராணுவ உயர் பாதுகாப்பு வலயத்திலிருந்து எண்ணூற்றி முப்பது ஏக்கர் காணிகள் விடுவிக்கப்பட்ட நிலையில் இன்னமும் இருநூற்றி முப்பத்தி ஏழு ஏக்கர் காணிகள் விடுவிக்கப்படவில்லை. இந்த நிலப்பகுதியானது விடுவிக்கப்படாத நிலப்பகுதியானது இராணுவ கட்டுப்பாட்டு பகுதிக்குள் காணப்படுகின்றது. அவர்களுடைய முகாம்கள் இருப்பிடங்கள் அமையப்பட்டிருக்கின்றது. அந்த நிலையில் இந்த காணிகள் இன்னும் விடுவிக்கப்படவில்லை. ஆகவே இந்த நிலங்களையும் விடு விடுதலை செய்தால் தாம் மீள வந்து குடியேறி தமது வாழ்வாதாரத்தை அமைத்துக் கொள்ள முடியும் என்று மக்கள் ஏக்கம் வெளியிட்டுள்ளார்கள். ஆகவே இந்த காணிகளை விடுதல் ஆகவே இந்த இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காணிகளை விடுவிக்கும் வரை மக்கள் தொடர்ந்தும் அகதி முகாம்களில் சொல்லினா துயரங்களை அனுபவித்து வருவதாக குறிப்பிட்டார்கள். இதற்றினையும் விடுதலை செய்து மக்களுடைய இயல்பு வாழ்க்கைக்கு வழி அமைக்க வேண்டும் என்பதே மக்களுடைய கோரிக்கையாக அமைந்துள்ளது.
எனவே சம்பூர் மக்களின் நிலத்தினை விடுவிப்பதற்கு அரசியல் தலைமைகளும் அரசாங்கமும் எடுத்த நடவடிக்கை பாராட்டப்பட்டாலும் இம்மக்களின் இயல்பு வாழ்க்கைக்கு ஏதுவான காரியங்கள் இன்னமும் செய்து கொடுக்கப்படாமை வேதனையான விடயமே. சம்பூர் மக்கள் தமது நிலங்களில் குடியேறி இயல்பான வாழ்க்கையினை அடையும் வரை ஆதவனின் திசைகள் தொடர்ந்தும் அவதானித்துக் கொண்டே இருக்கும். ஆதவனின் திசைகள்.